தொடர்ச்சியா வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே சிக்காம இந்த பழனிவேலுக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுத்துருந்த சோனியா வந்து கடைசியில இந்த சரவணன் மூலியமாவே கோமதி கிட்ட மாட்டிக்கிட்டது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டுல கோமதி வந்து மருமகளோட சேர்ந்து வந்து கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க கோயிலுக்கு கிளம்பி போறப்பே வந்துட்டு உன்னால வீட்டு வேலையெல்லாம் பாத்துக்க முடியுமா, அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தர முடியுமான்னு சொல்லி கேட்டுட்டு தான் போயிருந்தாங்க. அப்பெல்லாம் எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லி தலையாட்டிட்டு சோனியா வந்து இவங்களுக்குலாம் நான் ஏன் சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கணும், எனக்கு என்ன வேற வேலை இல்லையா அப்படி சொல்லி ரொம்பவே கோவத்தோட வீட்டுல உட்காந்துருக்காங்க. வழக்கம் போல இந்த கோபத்தெல்லாம் யார் மேல காட்டுறதுன்னு தெரியாம பழனிவேலுக்கு தான் போன் அடிக்கிறாங்க. ஆர்டருக்காக வெளியே வந்த பழனிவேலுமே வந்துட்டு சோனியா போனை எடுக்காமே தான் இருக்காரு. இது என்ன காலையில இருந்து கூப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கு, இதுகிட்ட பேசினா நமக்கு டென்ஷன் தான் ஆகும், நம்ம வேலையை பார்க்கலாம்னு சொல்லி மறுபடியும் வேலையை பார்க்க கிளம்புறாரு. இருந்துமே விடாம சோனியா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறதால வேற வழியே இல்லாம போன் எடுத்து பேசுற பழனி வந்துட்டு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு சொல்லு அப்படி சொல்லி கேக்குறாரு. நீ எங்க இருக்கியோ இல்லனாலும் தெரியாது, இப்போ உடனே கிளம்பி வீட்டுக்கு வர, இல்லாட்டினா அன்னைக்கு நடந்த மாதிரி இன்னைக்கு பிரச்சனை ரொம்ப பெருசாயிரும், உன்னை சிக்க வச்சிரேன் பாத்துக்கோ அப்படி சொல்லி சோனியா வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவமானத்துக்கு பயந்துகிட்டு பழனிவேலுமே வந்து பாண்டியன்கிட்டயும் சொல்லாம ஆர்டர் வேலையை முடிச்சுட்டு அப்படியே டைரக்டா வந்து கடைக்கு போகாம வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. பழனிவேல் வீட்டுக்குள்ள வந்த உடனே சோனியா வந்து மறுபடியும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில இருந்து போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கியா, உன்னை எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னே தெரியல, இதுக்கு நான் எங்க அம்மா வீட்லயே இருந்திருப்பேன், உனக்கு ஒரு ஐம்பது வாட்டி போன் பண்ணாதான் நீ திரும்பி என் கால எடுப்பியா, அது வரைக்கும் நான் என்ன பண்ணிருப்பேன் உனக்கு எப்படி தெரியும், உங்க அக்கா பாட்டுக்கு வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே சமையலை பாத்துக்கோ அப்படி சொல்லி கிளம்பி போயிருச்சு, உங்க வீட்டாளுக்கெல்லாம் சமைச்சு போறக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், என்னால சமையல் வேலை எல்லாம் பார்க்க முடியாது, காலையில ஏதோ என்னால முடிஞ்சு செஞ்சுட்டேன், மதியானத்துக்கு இருந்ததை வச்சு சமாளிச்சாச்சு, நைட்டுக்கு என்னால கண்டிப்பா சமையல் எல்லாம் பண்ண முடியாது, சமையல் வேலையை நீ தான் பாத்துக்கணும் அப்படி சொல்லி எல்லா பொறுப்பையுமே பழனிவேல்ட்ட கொடுத்துறாங்க. இன்னொரு பக்கம் பழனிவேலுமே வந்துட்டு எனக்கு சமையல் தெரிச்சா கண்டிப்பா நான் பண்ணிருவேன், எனக்கு சமையல் அவ்வளவா வராது, என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. சமையல் வேலை வராதுன்னா அப்ப போய் ஹோட்டல்ல சாப்பாடு வேண்டாம்னு சொல்லி மறுபடியும் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு வரதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, ஆனா அது கண்டிப்பா மச்சானுக்கு பிடிக்காது, சத்தம் போடுவாரு, அதனால நம்ம வீட்லயே சமைச்சுக்கலாம், என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன் அப்படி சொல்லி பழனிவேல் வந்துட்டு சோனியாவுக்கு தேவையான காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பழனிவேல் வந்து வீட்டுக்கு போயிருக்காருங்கிற விஷயம் தெரியாம பாண்டியனுமே வந்து போன் அடிச்சிடறாரு. எங்கடா போன, ஆர்டர் முடிச்சிட்டு வரைக்கும் இவ்வளவு நேரமா, உனக்கா எவ்வளவு நேரம் நான் கடையில வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அடுத்த வேலையை வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லி இன்னொரு பக்கம் அவர் கத்திக்கிட்டு இருக்காரு. இல்ல மச்சான் எனக்கு ஒரே தலைவலியா இருந்துச்சு, அதனால தான் உங்ககிட்டே சொல்லாம நான் வீட்டுக்கு வந்துட்டேன், இப்ப நான் வீட்டுல தான் இருக்கேன் அப்படி சொல்லி பழனிவேலுமே சொல்லிடுறாரு. கடைசி வரைக்குமே பழனிவேல் வந்து இப்படி உண்மையா சொல்லாம மறைச்சு வச்சு என்னதான் பண்ண போறாருன்னே தெரியல. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சோனியா வந்து தொடர்ச்சியா வேலைக்கு மேல வேலையா பழனிவேல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த காயை வெட்டுறதுக்கு இவ்வளவு நேரமா, காயை வெட்டி முடிச்சாச்சுல போய் வீடு வாசல்லாம் கூட்டி விட்டு வந்துருங்க, தண்ணி வந்துட்டு இருக்கு அதையும் பிடிச்சிட்டு வந்துருங்கன்னு சொல்லி வேலைக்கு மேல வேலையா சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒவ்வொரு வேலையா முடிச்சுட்டு கடைசியில பழனிவேல் வந்து வீடை தொடச்சிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு சரவணனுமே வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. பரவாயில்லையே, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாமா எவ்வளவு பொறுப்பான ஆளா மாறிட்டாரு, அவங்க வீட்டுக்காரமாக ஹெல்ப் பண்றதுக்காக வீடு எல்லாம் தொடச்சிட்டு இருக்காருன்னு சொல்லி ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிட்டு அவருமே என்ன நடக்குதுன்னு புரியாம ரெண்டு பழனியை பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சரவணன் வீட்டுக்குள்ள வந்தது வந்து பழனி சோனியா ரெண்டு பேருக்குமே தெரியல. ஒரு பக்கம் பழனிவேல் வந்து ரொம்பவே சோகத்தோட தான் வீட்டை வேலை பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கிச்சன்ல இருந்து சோனியா வந்து பழனிவேல பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உன்னை விட்டு அந்த வீடு துடைக்கிற வேலையை காலையில வரைக்கும் நீ பாத்துக்கிட்டே தான் இருப்ப, உன்கிட்ட ஒரு வேலை கொடுத்தா உருப்படியா பார்க்க மாட்டியா, உன்னை நான் ஏன் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ தெரியல, இதுக்கு நான் எங்க அம்மா வீட்லயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வீட்டுக்குள்ள வந்துட்டாருங்கிறது தெரியாம சோனியா வந்து பழனிவேல பிடிச்சு பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இருந்துமே பழனிவேல் இருந்து எதுவுமே சொல்லாம அமைதியா தான் நின்னுட்டு இருக்காரு. இப்படி சோனியா வந்து பழனிவேல பயங்கரமா திட்டிட்டு இருக்கிறத சரவணன் வந்து கேட்டுறாரு. பின்னாடி பக்கம் திரும்பி பாக்குற பழனியுமே வந்து சரவணன் பார்த்தா சாக்காயிடுறாரு. என்ன மாமா அந்த வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு, என்ன ஆச்சு, ஏன் அவங்களை அத்தை சத்தம் போட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சரவணனுமே கேட்கிறாரு. எதுவுமே சொல்லாம பழனி அமைதியா நின்னுட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறேன், பதில் சொல்லாம நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படி சொல்லி கிச்சன்ல இருந்து ரொம்பவே கோவமா சோனியா வந்து என்னோட கிச்சனை விட்டு வெளியே வராங்க. சரவணனை பார்த்ததுமே ஒரு செகண்ட் சோனியாவுமே சாக்காயிடுறாங்க. இவன் என்ன இந்த நேரத்துக்கே கிளம்பி வந்துட்டான், ஒருவேளை நம்ம திட்டினதெல்லாம் கேட்டிருப்பானோ, கேட்டா கேட்டிருப்பான், என்ன பண்ண முடியும் இவனால அப்படி சொல்லிட்டு மறுபடியுமே வந்து சோனியா ரொம்பவே கேஷுவலா டீ எதுவும் வேணுமா சாப்பிடுறீங்களா அப்படி இப்படி சொல்லி ரொம்பவே அக்கறையா இருக்கிற மாதிரி பொறுப்பா இருக்கிற மாதிரி சரவணன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பழனியை பார்த்தனா எப்படியோ ஒரு வழியா சரவணனாவது வீட்டுக்கு வந்தான், இதுக்கப்புறமா நமக்கு திட்டு விழுகாம இருக்குமே அப்படி சொல்லி அவருமே வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்காரு. என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா இன்னைக்கு பழனிவேல் மாமா கிட்ட இருந்து உண்மையை கறந்துடணும் அப்படி சொல்லி யோசிக்கிற சரவணன் வந்துட்டு பழனிவேல கூட்டிட்டு போய் மாடியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்குள்ள என்னதான் மாமா பிரச்சனை, என்கிட்ட ஏன் எதுவுமே நீங்க சொல்ல மாட்டீங்க, ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்குள்ளேயும் அத்தைக்குள்ளேயும் ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்கு, இன்னைக்கு அது கன்ஃபார்மே ஆயிருச்சு, அத்தை உங்களை போட்டு அப்படி திட்டிக்கிட்டு இருக்காங்க, மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, பதிலுக்கு எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு அமைதியா நின்னுட்டு இருக்கீங்க, உங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்லி சரவணன் கேட்கிறாரு. கல்யாணம் ஆனா எல்லாருக்குள்ளயும் வர பிரச்சனை தான் எங்களுக்குள்ளேயும் வந்துட்டு இருக்கு, சொல்ற அளவுக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் இல்ல அப்படி சொல்லி பழனிவேலுமே சமாளிச்சுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பழனிவேல் வந்து சோனியா கூட ஏற்படுற பிரச்சனையும் சொல்லாம இருக்கிறாருன்னா இன்னொரு பக்கம் சரவணனுமே வந்து தங்கமயில்னால வர பிரச்சனையும் தங்கமயில் வந்து அவங்க கிட்ட மறைச்ச உண்மையுமே வந்துட்டு அவருமே ஷேர் பண்ணிக்க மாட்டாரு. இருந்துமே வந்து சரவணனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு இந்த சோனியா மேல ஏதோ தப்பு இருக்கு, அவங்க தான் வந்து தேவையே இல்லாம அந்த பழனி மாமா போட்டு மிரட்டிக்கிட்டே இருக்காங்க, மாமா கண்டிப்பா வந்து என்ன நடச்சுக்கிற உண்மையை நம்ம கிட்ட சொல்லவே மாட்டாரு, அதனால அம்மா வந்ததுமே கண்டிப்பா இந்த விஷயத்தை போட்டு விட்டோம்னு சொல்லி சரவணனுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இங்க பாண்டியன் வீட்டுக்கு கோமதி வந்து அவங்க மருமகளோட கோயில்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடுறாங்க. நாலு நாளா கோயில்ல போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைசியில மூணே நாள்ல திரும்பி வந்துட்டாங்க. இவங்க மூணு நாள்ல திரும்ப வருவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத சோனியா வந்துட்டு வழக்கம் போல பழனி வேலை வேலை பார்க்க சொல்லிட்டு இவங்க பாட்டு உட்காந்து போனை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள வர கோமதி வந்துட்டு இதை பார்த்ததுமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. போனை நோண்டிக்கிட்டே சோனியா வந்து பழனி வேலை சம்பந்தமே இல்லாம திட்டிக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்ட சோனியா பழனிவேல் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கோமதி மருமகளும் வீட்டுக்கு வந்தது அவங்களுக்கு தெரியவே இல்ல. வீட்டுக்குள்ள வர எல்லாருமே வந்து சோனியா பழனிவேலை பார்த்ததுமே ரொம்பவே சாக்காய் போய் என்ன நடக்குதுன்னே புரியாம முழிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரூம் விட்டு வெளியே வர சரவணன் வந்துட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே அப்படியே கோமதி கிட்ட சொல்லிடுறாரு. இதுதான் இத்தனை நாள் இந்த வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு இந்த விஷயம் நேத்து தான் தெரிய வந்துச்சு, இந்த சோனியா நம்ம மாமாவை போட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்குமா, மாமா கிட்ட கேட்டாலும் மாமாவுமே எதுவுமே சொல்ல மாட்டாரு, இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, இந்த சோனியா வந்து மாமாவை ரொம்பவே கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கு, மாமாவுமே வந்துட்டு அவரால் முடிஞ்ச எல்லா ஹெல்ப்புமே வந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்தாரு, அவர் என்னதான் ஹெல்ப் பண்ணாலுமே அதுல ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சு ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படி சொல்லி சோனியாவை வந்து சரவணன் போட்டு விட்டுறாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத சோனியா வந்து ரொம்பவே சாக்காயிடுறாங்க. அங்க கோயிலுக்கு கிளம்ப போறப்ப அவன்கிட்ட என்ன சொல்லிட்டு போயிருந்தோம், உன்னால வேலை பார்க்க முடியுமா, நீ இவங்களுக்கு எல்லாருக்குமே சமையல் பண்ணிடுவான்னு சொல்லி கேட்டுட்டு தானே நான் கிளம்பி போயிருந்தேன், அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு நானாவது போகாம இருந்திருப்பேன்ல, இல்லாட்டி ராஜி மீனா ரெண்டு பேரும் யாராவது ஒரு ஆள் வீட்லயாவது விட்டுட்டு போயிருந்திருப்பேன்ல, வீட்டு வேலை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், என்னால முடியும் எல்லாமே சொல்லிட்டு கடைசியில பழனி வேலை போட்டு இப்படி சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிற, உனக்கும் பழனி வேலைக்கு இடையில என்னதான் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி சொல்லி கோமதி வந்து ரொம்பவே கோவப்பட்டு சோனியா பிடிச்சு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. சரவணன் கிட்ட தான் உண்மையை சொல்ல மாட்டேன், உன் கூட பிறந்த அக்கா நானு என்கிட்ட கூட உண்மையை சொல்ல மாட்டியா அப்படி சொல்லிட்டு கோமதி வந்து என்னதான் நடக்குதுங்கிறத டைரக்டா பழனி வேல்ட்டே கேட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பார்த்து பதறி போற சோனியா வந்துட்டு ஒருவேளை பழனி எதுவும் உண்மையை உளறி வருவாரோ, நம்ம எதுவும் சிக்கிக்குமோன்னு சொல்லி ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த பழனிவேல் வந்து தைரியமா வாயை திறந்து இந்த சோனியா வந்து அவங்களுக்கு பண்ணக்கூடிய கொடுமை எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம இந்த கோமதி கிட்டயும் பாண்டியன் வீட்டாளர்கிட்டயும் சொன்னாதான் இந்த சோனியாவோட நாடகத்துக்கு ஒரு முடிவு வரும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.